கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார். ஷாலோம். நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் எந்த வேண்டுதல் வச்சாலும் எனக்கு எதுவுமே நடக்கல, நான் ஜெபம் பண்ணா ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரோ அப்படின்ற கவலையோடு நீங்க இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு தருகிறார். சகரியா பதிமூணு ஒன்பதுல நம்ம பார்க்கிறோம், நான் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்பேன், இது என் ஜனம் என்று நான் சொல்லுவேன், கர்த்தர் என் தேவன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். இங்க ஆண்டவர் சொல்றாரு, நான் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்பேன், கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார். என் ஜெபத்துக்கு பதிலே வரல அப்படின்னு சொல்லி பல நேரம் நீங்க சோர்ந்து போயிடுறீங்க. ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், ஆண்டவர் எந்த ஜெபத்துக்கும் பலன் தர மாட்டேன்றாருன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் ஜெபத்தை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். நம்முடைய எல்லா ஜெபமும் பரலோகத்துக்கு போகுது, அதுல நமக்கு எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு மூணு விதமான பதிலை தருவார். முதல் பதில் வந்து பொறுமையாயிரு, வெயிட், ஏற்ற நேரத்துல நான் உனக்கு அற்புதம் செய்வேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் செய்வார். சில நேரங்கள்ல சில ஜெபங்களுக்கு நோ சொல்லிடுவார். ஆண்டவருக்கு சித்தமில்லாத விஷயங்களை நம்ம கேட்கும் பொழுது கர்த்தர் இல்லை, நான் இதை தரமாட்டேன்னு சொல்லிடுவார். சில ஜெபங்களுக்கு ஆண்டவர் வந்து உடனே பதில் கொடுப்பார். நம்ம நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமா அவர் செய்வார். அப்போ நம்ம தேவனுடைய சித்தத்தை அறிஞ்சு அவருடைய சித்தப்படி ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்க எல்லா ஜெபத்துக்கும் ஆண்டவர் பதில் தருவார். அது மாத்திரம் இல்ல, இது என் ஜனம் என்று நான் சொல்லுவேன், அதாவது இவங்க என் பிள்ளைங்க, என்னுடைய ஜனங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க ஆண்டவர் இயேசுவின் பிள்ளை ஆகையினால உங்களுடைய ஜெபங்களுக்கு ஒரு அப்பா எப்படி தன்னுடைய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு பதில் தராரோ அது போல கர்த்தர் உங்க ஜெபங்களுக்கு நிச்சயமா பதில் தருவார். அது மாத்திரம் இல்ல, கர்த்தர் என் தேவன் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆண்டவர் இயேசு என்னுடைய தேவன், அவர் எனக்கு நிச்சயமாக பதில் தருவார் அப்படின்ற விசுவாசத்தோட நீங்க அவரை பிடிச்சிக்கும் பொழுது இந்த நாள் வாக்குத்தத்தத்தின்படி உங்க ஜெபங்களுக்கு நிச்சயமான பதில் வரும். அதே நேரத்துல நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வரணும்னா வேதம் சில நிபந்தனைகளை வைக்குது. அது என்ன நிபந்தனை நம்ம பார்க்கலாம். சகரியா பதிமூணு ஒன்பதுல அந்த வசனத்தின் முதல் பகுதியில நம்ம பார்க்கிறோம். அதில் மூன்றாம் பங்கை நான் அக்கினிக்கு உட்பட பண்ணி வெள்ளியை உருக்குகிறது போல அவர்களை உருக்கி பொன்னை புடமிடுகிறது போல அவர்களை புடமிடுவேன், அவர்கள் என் நாமத்தை தொழுது கொள்வார்கள். இங்க ஆண்டவர் சொல்றாரு, பொன்னை புடமிடுகிறது போல உன்னை நான் புடமிடுவேன். ஒரு பொண்ணை வந்து நெருப்புல போடும்பொழுது அதுல இருக்கிற அழுக்கு களிம்பெல்லாம் போய் அது பிரகாசிக்கிறது போல சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்மளை பாடுகள் உபத்திரவங்கள் வழி அனுப்புவார். ஆனா அந்த நேரத்துல கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்துறார், சுத்தப்படுத்துகிறார், உங்களை பொண்ணை போல மின்னும்படி செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் என் நாமத்தை தொழுது கொள்வார்கள்.
நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, பாடுகள் வந்தாலும் சரி, எப்பொழுதும் ஆண்டவரை நம்ம வணங்கி ஆராதனை பண்ணி அவரை ஸ்தோத்திரம் பண்ணி துதிக்கும் பொழுது, அவரை தொழுது கொள்ளும் பொழுது ஏற்ற நேரத்துல கர்த்தர் நமக்கு பலன் தருவார். ஆகவே இந்த நாள் வார்த்தையின்படி கர்த்தர் நிச்சயமாக உங்க ஜெபத்தை கேட்பார். சந்தேகப்படாதீங்க, விசுவாசிங்க, நிச்சயமாக வாக்குத்தத்தம் நிறைவேறும். Thank you and God bless you.